அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். உத்தரகாண்ட்ல ஒரு 16 வயது சிறுமி ஒரு 17 நண்பர்களுடன் தொடர்ந்து இன்டர்ன்ஷிப்ல இருந்திருக்காங்க. என்ன காரணம்? ஆமா, அந்த பெண்ணை வந்து அந்த சிறு குழந்தை தான் அந்த பொண்ணு, அந்த குழந்தைய ட்ரக்குக்கு அடிக்ட் ஆகிட்டு இருக்காங்க. மது, மாது, சூது இது எல்லாமே உடல் நலத்திற்கு கேடுன்னு நம்ம சொல்லுவோம். எத்தனையோ விஷயங்களை பார்க்குறோம். ஆனால் அந்த மாநிலத்தில் அந்த பெண் வந்து, அந்த பெண் குழந்தை, அந்த குழந்தைன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா 17 வயசுன்றது, 16 வயசுன்றது ஒரு குழந்தையாக பார்க்கக்கூடிய ஒரு வயசு தான். அந்த வயசுல அந்த குழந்தை என்ன பண்ணியிருக்கா? தன்னுடைய ட்ரக்கு தேவைக்காக, தன்னுடைய அந்த மதுவிற்காக, மது வேணுன்றதுனால, மது, கஞ்சா அப்படின்னு கொக்கைன் இது போன்ற பொருட்கள் அந்த இளைஞர்களுக்கு கிடைக்குது. அந்த இளைஞர்கள் என்ன பண்றாங்க, இதை கொடுத்தோன்னா இந்த பொண்ணு நம்ம கூட வந்துருவான்னு சொல்லிட்டு பல முறை 6 மாதங்களாக கிட்டத்தட்ட அந்த பொண்ணு வந்து மிகப்பெரிய கொடுமை பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அந்த பெண்ணும் தனக்கு தேவை என்ன, போதை, தன்னை வந்து ஒரு கறக்க நிலையிலே வச்சிருக்கணும்னு சொல்லிட்டு வச்சிருந்திருக்காங்க. இந்த மாதிரி ஒரு அசம்பாவித சம்பவங்கள், இந்த மாதிரி ஒரு சமூகத்துல ஒரு சமூக சீர்கேடு, இதெல்லாம் எப்படி ஏற்படுது? இதெல்லாம் சொல்ற ஒரு சில விஷயங்களை சொல்றதுக்கு சமூக வலைதளத்துல சொல்ல முடியல என்ற வருத்தமும் இருக்கு, சொல்ல முடியாது. அந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் அந்த குழந்தைக்கு நடந்திருக்கு. இந்த 17 பேரும் அந்த பெண்ணிற்கு ஹெச்ஐவியை பரப்புனாங்களா, இல்லை இந்த பெண் அந்த 17 பேருக்கு பரப்புனாங்களான்றது தெரியல. இவர்களால் இந்த 18 பேரால ஹெச்ஐவி பரவி, இது இல்லாம அந்த 17 பேர்ல 2 பேருக்கு வந்து திருமணம் ஆயிருக்கு. திருமணமாகி அவருடைய மனைவியுடன் உறவில் இருந்திருக்காங்க. அந்த அவருடைய மனைவிகளுக்கும் 2 மனைவிகளுக்கும் ஹெச்ஐவி பரவி இருக்கு. மொத்தத்துல 20 பேர் நாசமாயிட்டு இருக்காங்க. இந்த சீரழிவிற்கு என்ன காரணம்? நம்ம வீட்டுல பாத்தீங்கன்னா 16 வயது குழந்தை எங்க, எதுக்காக, எப்ப போனாங்கன்னு சொல்லிட்டு பெரியவங்க அந்த காலத்துல கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இப்பெல்லாம் நான் சென்னையில பார்க்கும் பொழுது ஒரு 12 மணிக்கு தனியா வரேன்னா கப்பிள்ஸ் மட்டும்தான் போறாங்க. அதுவும் மேரேஜ் ஆகாத சிறு சிறு குழந்தைங்க. மெட்ரோல பாத்தீங்கன்னா எதுக்கு உட்கார்ந்துட்டு இருக்கானே தெரியல. அவன் இங்க ஒரு மணி நேரம் உட்காந்துருக்கான், இறங்கி அடுத்த ஸ்டேஷன்ல இறங்கி அங்க ஒரு மணி நேரம் உட்காந்துருக்கான். மெட்ரோ உள்ளே தவறான சம்பவங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் பார்க்கும் பொழுது அப்பா அம்மா வந்து காலையில 10 மணிக்கு நீ வெளியே போனோமா, எங்க போன அப்படின்னு ஒரு நாள் கேள்வி கேட்டார்கள்னு சொன்னா, இரண்டாவது நாள் இந்த குழந்தைக்கு தவறு செய்யணும்னு தோணாது, தவறின் பக்கம் இழுக்காது, மேக்னெட் வச்சு இழுக்கிற மாதிரி இழுக்குது அது.
அந்த ஆண் மகனையும் சரி ஒழுங்கா வளர்க்கணும். நம்ம ஒழுங்கா வளர்க்காததன் விளைவு இன்று சமுதாய சீர்கேடு இப்படியா நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒரு பெண் கூட பழகுறீங்க, அந்த பெண் முதல்லலாம் எப்படின்னா அந்த பெண் கிட்ட காதலை சொல்வதற்கே 4 ஆண்டு 5 ஆண்டு ஆகும். ஒருத்தன் ஒரு பொண்ணு பின்னாடியே போவான். இதெல்லாம் வந்து எங்க காலம் 1990s kids இல்லையா, 1984 90s kids. இப்போ 2K கிட்ஸோட நிலைமை வந்து வேற மாதிரி இருக்கு. பார்த்த நிமிஷத்துல காதல்னு சொல்லலை, நானும் நீ ரிலேஷன்ஷிப்ல இருக்கணும்னு சொல்லிடுறான் ஓப்பனா. ரிலேஷன்ஷிப்னா என்ன அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு கேட்குது, இதுதான் விஷயம் அப்படின்னு சொல்லும் போது அதை பத்தி ஒரு நாள் சிந்திக்குது. அதை பத்தி யோசி. நம்ம வீட்டுலலாம் அந்த காலத்துலலாம் எப்படின்னா, ஒரு பெண் குழந்தை வீட்டை விட்டு வெளியே போறாங்கன்னா கூட யாராவது போவாங்க. அப்படி இல்லைன்னா காலேஜ் பஸ்னா காலேஜ் பஸ்ல ஏற்றி விடுறதுக்கு ஒரு ஆள் இருப்பாங்க, அங்கே இறங்கிட்டாங்களான்னு செக் பண்ணுவாங்க. இதெல்லாம் நடக்கும். இல்லை கூட்டு போய் விடுவாங்க. பெற்றோர்கள் இல்லாமல் குழந்தைகள் வெளியே போக மாட்டாங்க, ஜன்னல் எட்டி பார்க்க. ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு காலம். இப்போ காலங்கள் மாறிடுச்சு. எப்படின்னே தெரியலங்க. குழந்தைகளை ஏன் கண்டுக்க மாட்டாங்க பேரண்ட்ஸ்ன்றது பெரிய கஷ்டமா இருக்கு. இந்த உத்தரகாண்ட்ல இந்த 16 வயது சிறுமி கிட்டத்தட்ட வாய் கூசுது. 6 மாதங்களாக கிட்டத்தட்ட 580-600 முறை அவங்க உறவில் இருந்திருக்காங்க. அந்த 17 நபர்களுடன்னா எவ்வளவு நேரங்களை அவங்க ஸ்பெண்ட் பண்ணியிருப்பாங்க. அவ்வளவு நேரமும் நீ வீட்டுல இல்லாம எங்க இருந்தன்ற ஒரு கேள்வியை பேரண்ட்ஸ் ஏன் வைக்கல? அதிர்ச்சிகரமான உண்மை, வருத்தமான செய்தி. இது போன்ற அந்த குழந்தைக்கு நடந்ததனால் இனி இது வந்து சாதாரணமா ஒரு இடத்துல நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா? இது பல 100 இடத்துல நடந்திருக்கும். வெளியில வந்தது மட்டும்தான் ஒண்ணு, வெளியில வராது எத்தனையோ இருக்கும். ஒரு பாவப்பட்ட அந்த குழந்தை தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கவே இல்லை. ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ட்ரக் அடிக்ட் ஆக்கி அந்த குழந்தையுடைய வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த 17 பேருமே சிறுவர்கள். ஒரு சிலர் 23, 24 வயதை அடைந்தவர்களா இருக்காங்க. ஒரு மெச்சூரிட்டி இல்லாத வயசு. இது எல்லாவற்றுக்கும் காரணம் ஒன்றுதான், பெற்றோர்கள் மட்டும்தான். தனது குழந்தைகளை சரியாக கவனிக்காதனால், தனது குழந்தைகளுக்கு தேவையான அன்பை செலுத்தாததன் விளைவு, அவர்களுடைய தங்களுடைய தேவைகளுக்காக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய காலங்களினால் அந்த குழந்தைகள் வழிதவறி செல்கிறார்கள். குழந்தைகளின் வழிகேட்டிற்கு நிச்சயமாக பெற்றோர்கள் தான் முழு முதற் காரணம் என்பதை கூறி, இனி வரும் காலங்களில் தங்களுடைய குழந்தைகளை, நம் குழந்தைகளை பார்த்து பார்த்து அன்பை செலுத்தி அருமையான ஒரு வழியில் வழி நடத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த பதிவு. அந்த குழந்தைகளுக்காக பிரார்த்திப்போம். அந்த பெண் குழந்தைக்காகவும் அந்த தவறில் ஈடுபட்ட அந்த சிறுவர்கள் திருந்த வேண்டும் என்றும், இனி வரும் நீங்க பாத்தீங்கன்னா தாய்லாந்துல போயிட்டு ஒரு பொண்ணு கூட 4 பேர் இருந்திருக்கான். அந்த பொண்ணு சொல்றா, நான் உங்களுக்கு எய்ட்ஸை பரப்பிட்டேன், என் மூலமாக உங்களுக்கு எய்ட்ஸ் வரும், welcome to the AIDS world அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்ணாடியில் எழுதிட்டான். இவனுங்க இங்கே வந்து அப்புறமா 4 பேர் ட்ரீட்மெண்ட்ல இருக்கானுங்க. சமூக சீர்கேட்டின் பாதையை நோக்கி இளைய சமுதாயம் பயணித்துக் கொண்டிருக்கிறது. அதை தடுப்பதற்கான ஒரு சின்ன விழிப்புணர்வு பதிவு தான். பெற்றோர்கள் கவனமுடன் செயல்பட்டு குழந்தைகளின் எதிர்காலத்திற்கு பிரகாசமான ஒரு எதிர்காலத்தை உருவாக்கி கொடுப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி அருண் உறவுகளை மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.